Welcome Tamil stocks friends. October பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை. நண்பர்களே, எனது சொந்த வேலை காரணமாக கடந்த ஒரு வாரமாக காணொளி பதிவிட முடியவில்லை, மன்னிக்கவும். இந்த வீடியோவில் இந்தியாவின் மூன்றாவது மிகப்பெரிய மென்பொருள் நிறுவனமான ஹெச்சிஎல் டெக்கோடைய இரண்டாம் காலாண்டு முடிவுகள் வந்திருக்கு, பார்க்கலாம். இந்த நிறுவனம் வந்து நிச்சயமற்ற சந்தை சூழல்களையும் மீறி வலுவான இரண்டாம் காலாண்டு முடிவுகளை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. நொய்டாவை தலைமையிடமாக கொண்ட ஹெச்சிஎல் டெக் நிறுவனம் ஏஐ மூலம் வருமானம் பதிவு செய்த பெரிய அஞ்சு நிறுவனங்களில் முதல் நிறுவனமாக இருக்கிறாங்க. இந்தியாவில் மூன்றாவது மிகப்பெரிய மென்பொருள் நிறுவனமான ஹெச்சிஎல் டெக்கு புளூம்பெர்க் நடத்திய முப்பத்தோரு ஆய்வாளர்களுக்கிடையான கருத்து கணிப்பின் மொத்த மதிப்பீடான மூணு புள்ளி ஐம்பத்தி நாலு பில்லியனை முறியடித்து மூணு புள்ளி அறுபத்தி நாலு பில்லியன் வருமானத்தை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. தொடர்ச்சியாக ரெண்டு புள்ளி எட்டு சதவீத வருவாய் வளர்ச்சியை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. காலாண்டுக்கான நிகர லாபம் தொடர்ச்சியாக எட்டு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. வளர்ச்சி அடைஞ்சு நானூற்றி எண்பத்தாறு பி மில்லியனாக இருக்குது. இந்தியாவை மிகப்பெரிய ஐடி அவுட் சோர்சிங் நிறுவனங்களில் முதலாவதாக மேம்பட்ட ஏஐ மூலம் வருமானம் ஈட்டக்கூடிய இந்த நிறுவனம் இரண்டாம் காலாண்டில் நூறு நூறு பில்லியன் வருமானத்தை வந்து கிடச்சிருக்கு. உலகில் வந்து ஏஐ மூலம் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரே நிறுவனம் அக்செஞ்சர் மட்டும்தான். அக்செஞ்சர் வந்து ஏஐ மூலம் ரெண்டு புள்ளி ஏழு மில்லியன் வருமானத்தை பெற்றிருக்கிறாங்க. ஹெச்சிஎல் டெக்கின் வளர்ச்சி பெரிய மென்பொருள் நிறுவனங்களின் டா நிறுவனமான டாடா கன்சல்டன்சி கன்சல்டன்சி நிறுவனத்தோட முரண்பட்டிருக்கு. கடந்த வெள்ளிக்கிழமை டிசிஎஸ் வந்து இரண்டாம் காலாண்டு வருமானம் குறைவாக பதிவு செஞ்சுருந்தாங்க. கடந்த ஏழு ஆண்டுகளில் தரவு மையங்களில் ஆறு ஆறு மில்லியன் டாலர்களை முதலீடு செய்ததன் மூலம் ஹெச்சிஎல் டெக் வந்து மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தியிருக்காங்க. அதாவது ஏஐ தொழில்நுட்பத்தை மேம்படுத்துறதுக்கு வந்து முதலீடு செஞ்சுட்டு வர்றாங்க தொடர்ந்து ஏழு ஆண்டுகளாக. இதனால் இதோட பெரிய திருப்புமுனையாக ஏற்படுத்தியிருக்கு இந்த ஏஐயோட வருமானம். அப்புறம் வந்து இரண்டாம் காலாண்டில் ஹெச்சிஎல் டெக்குன்னு பெரும்பகுதி வருமானம் வந்து வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் மூலம் தான் கிடைக்கிது. வருமானத்தில் வந்து நான்கில் ஒரு பங்கு வந்து இந்த நிதி நிறுவனத்திலையும் வங்கிகள் மூலமாகவும் இவங்களுக்கு வருமானம் கிடைக்கிது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டின் இரண்டாம் காலாண்டு முடிவுகளில் டிசிஎஸ் அப்புறம் ஹெச்சிஎல் டெக்குடைய முக்கிய அளவீடுகளில் உள்ள மாற்றங்களை நம்ம கீழே உள்ள அட்டவணையில் பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமான அளவீடு, முதலீடு பண்ணுறவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இதை நீங்கள் கவனிக்கணும். டிசிஎஸ் உடைய வருவாய் வந்து ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறு கோடி, ஜீரோ புள்ளி அறுபத்தோரு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. அதே பாருங்கள், ஹெச்சிஎல் டெக்கோட மொத்த வருமானம் வந்து மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நாலு கோடி, ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. வித்தியாசத்தை பார்த்துக்கோங்க. இது வந்து ஜீரோ புள்ளி அறுபத்தொன்று தான், அது ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அப்புறம் நிகர லாபம் பார்க்கும்போது டிசிஎஸ் வந்து ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு கோடி, மைனஸ் ஒன்று புள்ளி தொண்ணூற்றி நாலு குறைஞ்சிருக்கு. அதே இது ஹெச்சிஎல் டெக்கு நானூற்றி எண்பத்தாறு கோடியில் வந்து எட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. மொத்தம் நானூற்றி எண்பத்தாறு கோடி, எட்டு சதவீத வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆப்ரேட்டிங் மார்ஜின் பார்த்தோம்னா டிசிஎஸ் இருபத்தஞ்சு புள்ளி இருபதாக இருக்குது, எழுபது பேசிஸ் பாயிண்ட் அதிகரிச்சிருக்கு அடிப்படை புள்ளிகள். அதே இது ஹெச்சிஎல் டெக் வந்து பதினேழு புள்ளி நா நாலாக இருக்குது, நூற்றி பத்து பேசிஸ் பாயிண்ட் அதிகரிச்சிருக்கு. ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை பாருங்கள். அது எழுபது பேசிஸ் பாயிண்ட் தான் அடிப்படை புள்ளிகள், இது நூற்றி பத்து பேசிஸ் பாயிண்ட் அதிகரிச்சிருக்கு. ஹெச்சிஎல் டெக்குடைய கைடன்ஸ் பார்க்கலாம், வழிகாட்டுதல் இந்த வர்ற நிதியாண்டுக்கு. ஹெச்சிஎல் டெக்கின் வந்து நிதானமான பார்வை அதன் வழிகாட்டுதலை முழு ஆண்டிற்கும் நிலையான நாணய அடிப்படையிலான வந்து மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் வருவாய் வழிகாட்டுதலை வெளியிட்டிருக்கிறாங்க, தக்க வச்சிருக்கு அவங்க. அதே மாதிரி முழு ஆண்டிற்கான வருவாய் வழிகாட்டுதல் வந்து முன் போன வருஷத்தில் வந்து மூணு புள்ளி அஞ்சு சதவீதமாக இருந்துச்சு, இந்த வருஷம் நாலு புள்ளி அஞ்சு அதிகரிச்சிருக்கிறாங்க. மென்பொருள் பிரிவில் பார்த்தோம்னா மூணு புள்ளி அஞ்சு சதவீதமாக மாற்றம் இல்லாமல் இருக்குன்னு சொல்லி தலைமை நிர்வாக அதிகாரி விஜயகுமார் தெரிவிச்சிருக்கிறாரு. ரீஸ்ட்ரக்சரிங் அண்ட் லே ஆஃப், மறுசீரமைப்பு மற்றும் பணி நீக்கங்கள். அதை கடந்த காலாண்டில் வந்து அதிகரிக்கப்பட்ட அறிவிக்கப்பட்ட மறுசீரமைப்பின் ஒரு பகுதியாக தேவையற்ற வசதிகள் மூடப்படும், மீ மீண்டும் பணியமர்த்தப்படாத ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்பதையும் நிர்வாகம் வெளிப்படையாக தெரிவிச்சிருக்கிறாங்க. நாங்கள் மறுசீரமைக்க முயற்சிக்கும் பொழுது சில ஆட்குறைப்புகள் இருக்கத்தான் செய்யும். இவை அனைத்தும் கடந்து செல்லும் வழக்கமான செயல்கள் மூலம் நிர்வகிக்கப்படுகின்றன என்று தலைமை மக்கள் நிர்வாக அதிகாரி ராம் சுந்தரராஜன் கூறியிருக்கிறாரு. இருப்பினும் நிறுவனம் வந்து ரெண்டாவது காலாண்டில் மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தொம்போது பணியாளர்களை புதுசாக நியமனம் பண்ணியிருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே காலகட்டத்தில் டிசிஎஸ் பத்தொம்போதாயிரம் பேர் பத்தொம்போதாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியாளர்களை குறைச்சிருந்தாங்க. ஜூலை இருபத்தி ஏழில் நம்ம பார்த்தோம். அன்னைக்கு வந்து டிசிஎஸ் வந்து கிட்டத்தட்ட அவங்களோட பணியாளர்களில் ரெண்டு சதவீதம் பணியாளர்களை குறைக்க திட்டமிட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. இரண்டாம் காலாண்டு முடிவுகள் பார்க்கலாம். நிகர லாபம் நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு கோடியாக பத்து சதவீதம் அதிகரிச்சிருக்கு. வருமானம் வந்து முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி, அஞ்சு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. EBITDA earning before interest taxes depreciation and amortisation ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது கோடி, கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி மூணு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. அது வந்து எபிட்டா மார்ஜின் பார்த்தோம்னா பதினேழு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. புதுசாக வந்து ரெண்டு புள்ளி ஐம்பத்தேழு மில்லியன் மதிப்புள்ள பில்லியன் மதிப்புள்ள ஆர்டர்களை பெற்றிருக்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தோரு சதவீதமாக இருக்குது, அதிகரிச்சிருக்கு. தொடர்ச்சியாக பார்த்தோம்னா கூட பதினஞ்சு சதவீதம் வருஷத்துக்கு வருஷத்துக்கு வந்து இவங்களுக்கு ஆர்டர் கிடைக்கிது. அப்புறம் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரூபா வரைக்கும் போயிருக்கு. லோ வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ரெண்டு ரூபா வரைக்கும் கீழே இறங்கியிருக்கு. இப்போ வந்து மண்டே நேற்று க்ளோசிங் வந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாயில் க்ளோஸ் ஆகிருக்கு. பிஇ ரேஷியோ இருபத்தி மூணு புள்ளி எண்பத்தொம்போது, செக்டார் பிஇ இருபத்தி ஏழு புள்ளி எழு எண்பதாக இருக்குது. நாலு சதவீதம் எக்ஸலண்ட்டான டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. இவங்க எப்பயுமே டிவிடெண்ட் நல்ல டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மென்பொருள் நிறுவனம். காலாண்டு வந்து நெட் ப்ராஃபிட்டு குறைஞ்சிக்கிட்டே வர்றது கொஞ்சம் வீக்னஸாக நம்ம பார்க்கலாம். அதாவது ஆண்டுக்காண்டு பரவாயில்லாமல் இருக்குது, காலாண்டுக்கு வந்து நெட் ப்ராஃபிட்டு குறைஞ்சிக்கிட்டு வருது.
அப்புறம் வந்து பார்த்தோம்னா இரநூறு நாள் மூவிங் ஆவரேஜுக்கு கீழே வர்த்தகமாகிறதும் மிகப்பெரிய வீக்னஸ் தான். ஆனால் ஏஐ மூலம் வருமானம் கிடைக்கிற இந்தியாவின் தலை சிறந்த நிறுவனமாக இருக்கிறது மிகப்பெரிய பாசிட்டிவ் நியூஸாக நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ஏஐ மூலம் வருமானம் பெறுற மிகப்பெரிய நிறுவனம் இதுதான் இப்போ டிசிஎஸை விட. அதனால் இதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறணும். இதை நம்ம கன்சிடர் பண்ணணும்னு பார்த்தா சமீபத்தில் வந்து ஆயிரத்தி நானூறுரூவா வரைக்கெல்லாம் போச்சு கடந்த ஒரு சில மாதங்களில். இப்போ வந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு கிட்டே இருக்குது. இப்போ வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பதுக்கு கீழே போனால் நல்ல கன்சிடர் பண்ணுறக்கூடிய ப்ரைஸாக இருக்கும். நீங்கள் வந்து இப்போ தான் எஸ்ஐபியை தொடங்கணும். இவ்வளோ நாளாக எஸ்ஐபி ஆரம்பித்து பிரயோஜனம் இல்லை. இப்போ தொடங்குறது தான் உண்மையான எஸ்ஐபி. எஸ்ஐபி எப்போ ஸ்டார்ட் பண்ணுறன்றது நம்ம ஒவ்வொரு ஸ்டாக்கையும் நம்ம பேசுகிறப்ப நான் சொல்கிறேன். அப்போ நம்ம வாங்கினோடனே திரும்ப ஒரு நூறு புள்ளி இறங்கி இறங்கிருச்சுன்னா வருத்தப்படுறதுக்கு நீங்கள் ஒன்றுமே இல்லை. நம்ம ரொம்ப வேல்யூஷன் சீப்பாக தான் வாங்க ஆரம்பிக்கிறோம். அப்போ இறங்குனா இறங்கத்தான் செய்யும். இறங்குனாலும் வாங்கிக்கிட்டே தான் இருக்கணும். சீட்டு கட்டுற மாதிரி எஸ்ஐபியை போட்டுக்கிட்டே இருந்துட்டு ஒரு முடிவில் வந்து உங்களுக்கு இவ்வளோ ஒரு இது எவ்வளோ ஒதுக்கியிருக்கீங்களோ ஹெச்சிஎல் டெக்குக்கு, மென்பொருள் நிறுவனத்துக்கு, அந்த அமௌண்ட்டுக்கு வாங்கின பிறகு உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கணும். அது ஏறலை இறங்கியிருக்கு இதெல்லாம் பற்றி நீங்கள் யோசிச்சுக்கிட்டு உட்காந்து வே நேரத்தை வீணாக்கக்கூடாது. நீங்கள் வாங்கி போட்டு லாங் டேர்முக்கு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். லாங் டேர்முக்குனா இதுதான் முறை. நீங்கள் வாங்கிட்டு விட்டுட்டு பேசாமல் இருக்கணும், அடுத்த வேலையை பார்க்கணும். அது இறங்கும் ஏறும். அது நான் பங்குச்சந்தைனா ஏறி ஏறி இறங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு தான் பங்கு சந்தை. நீங்கள் அதை விட்டுட்டு பேசாமல் வேலையை பார்க்கணும். பத்து சதவீதம் இறங்கிருச்சு இருபது சதவீதம் நினச்சிங்கன்னா உங்கள் வேலை கெட்டு போயிடும். அதனால் அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கூடுதல் விலை கொடுத்து வாங்கியிருக்கவங்க கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணி விலையை குறைச்சிக்கோங்க. இப்போ அது நல்ல ஒரு வாய்ப்பு. இன்னும் கொஞ்சம் இறங்குற கொஞ்சம் இறங்குச்சுன்னா வாய்ப்பை விட்டுறாதீங்க. அப்புறம் வந்து மறுபடியும் வந்து கொஞ்சம் ஏறத்தான் அது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏஐயில் அதிக வருமானத்தை இவங்க காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அக்செஞ்சருக்கு அப்புறம் பெரிய வருமானமாக இருக்கிறாங்கங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதை நீங்கள் கவனத்தில் வச்சு ஹெச்சிஎல் டெக்கை உங்கள் போர்ட்ஃபோலியோவில் வச்சுக்கோங்க. டிவிடெண்ட் அருமையான டிவிடெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு வருமானமாக இருக்கும். அக்டோபர் பதிமூணு நேற்று திங்கக்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். சென்செக்ஸ் நூற்றி எழுபத்தி மூணு புள்ளி இறங்கி எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஐம்பத்தெட்டு புள்ளி இறங்கி இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் பதினஞ்சு புள்ளி அதிகரித்து ஐம்பத்தாறாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சில் க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இரநூத்தி நாற்பது கோடிக்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்க. சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி ஒரு புள்ளி இறங்கி இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அஞ்சில் இருக்குது. ஸ்டேபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி மார்க்கெட்டு. அப்புறம் வந்து கோல்டு பத்து gram M C X gold pure gold twenty four carat செம்பு கலக்காத சுத்தமான தங்கம் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி அறநூ ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா அறுபத்தி ஏழு புள்ளி இறங்கியிருக்கு. அப்புறம் சில்வர் வந்து ஒரு கிலோ ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாயில் வர்த்தகமாயிட்டிருக்கு. நம்ம தொடர்ந்து ஆபரண தங்கத்தோட விலை பார்த்துக்கிட்டு வர்றோம். ஒரு கிராம் வந்து ஜிஎஸ்டி சேர்க்காம சென்னையோட விலை செய்கூலி சேதாரம் இல்லாமல் இருபத்தி ரெண்டு K nine one six gold பதினோராயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபா. நேற்று எண்பது ரூபா ஏறி இருக்குது ஒரு கிராமுக்கு.
அப்புறம் வந்து ஒரு பவுனோட விலை கிட்டத்தட்ட எட்டு கிராமு தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபா. செய்கூலி சேதாரம் எதுவுமே இல்லாமல், இதை ஜிஎஸ்டி கூட சேர்க்காம இதெல்லாம் சேர்த்தோம்னா ஒரு லட்ச ரூபாய் நெருங்கிரும்னு நினைக்கிறேன். ஒரு லட்ச ரூபா வந்துடும் ஒரு பவுனோட விலை. அக்டோபர் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கக்கூடிய சில முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். டெக் மஹேந்திரா மென்பொருள் நிறுவனம் முதலாம் இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. அக்டோபர் பதினாலு செவ்வாய்க்கிழமை டிவிடெண்டும் அவங்க கொடுக்கறதுக்கு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து ஐசிஐசிஐ லொம்பார்டு வந்து இன்சூரன்ஸு ஆட் ரிசல்ட் அறிவிக்கிறாங்க. அதே சமயத்தில் டிவிடெண்டும் அவங்க அறிவிக்கிறாங்க. பெர்சிஸ்டன்ட் சிஸ்டம் மென்பொருள் நிறுவனம் ரிசல்ட் அறிவிக்கிறாங்க காலாண்டு முடிவுகளை அக்டோபர் பதினாலு செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு. அப்புறம் அக்டோபர் பதினாலு செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு காலாண்டு முடிவுகளை வந்து பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா அறிவிக்கிறாங்க. இந்தியன் ரெனியூவபிள் எனர்ஜி காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அக்டோபர் பதினாலாம் தேதி இன்னைக்கு. அப்புறம் போனஸ் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கிய நிறுவனத்தை பார்க்கலாம். போனஸ் கொடுக்கக்கூடியதில் பார்த்தா குளோப் இன்டர்நேஷ்னல் வந்து ஒன் இஸ்ட் ஒன்று போனஸ் கொடுக்குறாங்க. ஆனால் பதினஞ்சாந்தேதி ரெக்கார்ட் டேட்டு, எக்ஸ் டேட்டு. அப்போ வந்து இன்றைக்கி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். அது பார்த்துக்கோங்க. வாங்கி வச்சுருக்கவங்களுக்கு இது உபயோகமாக இருக்கும். ஒன் இஸ்ட் ஒன்று போனஸ் கொடுக்குறாங்க. ஒரு ஷேர் வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஷேர் உங்களுக்கு போனஸாக கிடைக்கும். அப்புறம் வந்து WELCURE ட்ரக்ஸு அது வந்து போனஸ் ஒன் இஸ்ட் பத்து, கிட்டத்தட்ட ஒரு ஷேர் வச்சுருந்தீங்கன்னா பத்து ஷேர் போனஸாக கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து அறிவிப்பு வந்து இருபத்தி ரெண்டு, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி அறிவிச்சாங்க. நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, போனஸ் என்னாச்சு என்னாச்சுன்னு நிறையா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க எக்ஸ் டேட்டு பதினாறு பத்து, அதாவது அக்டோபர் பதினாறாம் தேதி உங்கள் கையில் வந்து ஸ்டாக் இருந்துச்சுன்னா நீங்கள் போனஸ்க்கு வந்து எலிஜிபிள். வியாழக்கிழமை எக்ஸ் டேட்டு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இன்றைக்கி வாங்கினா கூட உங்களுக்கு போனஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஷேர் வச்சுருந்தீங்கன்னா பத்து ஷேர் கிடைக்கும். WELCURE ட்ரக்ஸு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பதினாறாம் தேதி வியாழக்கிழமை இறுதி நாள். ஆனால் இன்றைக்கி நீங்கள் வாங்கினா மட்டும்தான் உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டுக்கு போகிறதுக்கு பதினாறாம் தேதிக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் கவனித்து பயன்படுத்திக்கங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.